பித்ருதோஷம், குடும்ப தகராறா இருக்கு, திருமண தடை எல்லாமே இருக்கு அப்படின்னா இந்த அமாவாசைக்கு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா கோமாதா வழிபாடு சொல்லலாம். அமாவாசை அன்னைக்கு ஒரு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அகத்திக்கீரை கிடைக்கல அப்படின்னா வாழைப்பழம் கண்டிப்பா எல்லா இடத்துலையும் கிடைக்கும் இல்லையா, அந்த வாழைப்பழத்தை அந்த பசுமாட்டிற்கு வாங்கி கொடுங்க. அப்படி பசுக்கு கொடுத்த பிறகு அதனுடைய கழுத்தை தொட்டு வணங்குங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசியும் பித்ருக்களின் ஆசியும் இதன் மூலமாக நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அமாவாசை அன்னைக்கு தெற்கு திசை பார்த்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது விசேஷம். ஏன்னா முன்னோர்கள் தெற்கு திசையில இருந்து வர்றதா நமக்கு ஒரு ஐதீகம் உண்டு. அமாவாசை அன்று சிவன் கோவில் அல்லது பெருமாள் கோவிலுக்கு நீங்க போயிட்டு எள் அல்லது நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் பாக்கெட் வாங்கி கோவிலுக்கு நீங்க கொடுக்கலாம். மாசி அமாவாசை அப்படின்றது இந்த தை அமாவாசையை தவற விட்டவங்க கூட இந்த மாசி அமாவாசையில வழிபாடு செஞ்சா பித்ருதோஷம் நீங்கி நம்முடைய குடும்பத்துல சுபிட்சம் கண்டிப்பாக உண்டாகும். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல தேடி வருவாங்க இல்லையா, அப்ப வரும்பொழுது வாசல்ல தண்ணீர் மட்டும் விட்டு கழுவி விட்டு நம்ம முன்னோர்களை வரவேற்கணும். அங்க அன்னைக்கு நாம கோலம் கண்டிப்பா போடக்கூடாது. வாழைக்காய், பாகற்காய், அகத்திக்கீரை இந்த மாதிரியான காய்கறிகளை கொண்டு கீரையை கொண்டு சமைக்கிறது ரொம்பவே நல்லது. முன்னோர்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். பச்சரிசி மாவுல கொஞ்சம் வெல்லம் கலந்து என்ன பண்ணுங்க, வீட்டு வாசல்ல இல்லைன்னா பக்கத்துல ஏதாச்சும் மரத்தடி இருந்துச்சுன்னா அந்த மரத்து ஓரத்துல போட்டுருங்க. அந்த வாயில்லா ஜீவன்கள் எறும்புகள் இருக்கு இல்லையா, அதை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் நான் சம்பாதிச்சாலும் எனக்கு அது வீட்டில் இருக்கவே மாட்டேங்குதுமா, நிம்மதியே இல்லை, எங்கேயாச்சும் போயிடலான்னு தோணுது, கடன் தொல்லைகள் இவ்வளோ இருக்கு, என்னுடைய குழந்தைகள் இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறவங்க நம் முன்னோர்களை வழிபாடு, இப்போ மேலே சொன்ன மாதிரியான வழிபாடுகளை நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் நம்முடைய வாழ்வில் நடக்கும். நன்றி. பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வரக்கூடிய மாசி அமாவாசை என்று நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான தகவல்கள் பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பித்ருதோஷம் நீங்கணும், குலதெய்வ அருள் நமக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாசி அமாவாசை என்று வழிபாடு என்பதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நம்ம வாழ்க்கையில கடவுள் வழிபாடு எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய முன்னோர் வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்களின் ஆசி இல்லைன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசியும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. பிப்ரவரி பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மிக சிறப்பான மாசி அமாவாசை வருது. இந்த மாசி அமாவாசை அப்படின்றது இந்த தை அமாவாசையை தவற விட்டவங்க கூட இந்த மாசி அமாவாசையில வழிபாடு செஞ்சா பித்ருதோஷம் நீங்கி நம்முடைய குடும்பத்துல சுபிட்சம் கண்டிப்பாக உண்டாகும்.
இந்த விரதம் எப்படி இருக்கணும், முன்னோர்களுக்கு நாம என்னெல்லாம் வழிபாடு செய்து படைக்கணும், பசுமாட்டிற்கு என்னெல்லாம் அன்னைக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாசி அமாவாசை அன்னைக்கு விரதத்தை நாம எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து தலைக்கு குளிச்சிடுங்க. முடிஞ்சா கடல் பக்கத்துல இருக்கு, இல்லைன்னா ஆறு இருக்கு அப்படின்னா நீங்க கடல்லையோ இல்லை ஆறுலேயோ போயிட்டு குளிக்கலாம். முடியல, எங்க வீட்டு பக்கத்துல அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே குளிக்கிற தண்ணியில கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நீங்க குளிக்கலாம். அன்னைக்கு வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்கு. அமாவாசை அன்று வீட்டுல வாசல்ல கோலம் போட கூடாது அப்படின்றது ஐதீகம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல தேடி வருவாங்க இல்லையா, அப்போ வரும்பொழுது வாசல்ல தண்ணீர் மட்டும் விட்டு கழுவி விட்டு நம்ம முன்னோர்களை வரவேற்கணும். அங்க அன்னைக்கு நாம கோலம் கண்டிப்பா போடக்கூடாது. கொஞ்சம் நம்மளுடைய முன்னோர்களுக்காக விரதம் இருந்தோம்னா நம்முடைய குடும்பம் கண்டிப்பாக செழிக்கும் அப்படிங்கிறதால விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாம். காஃபி குடிச்சிக்கலாமா, டீ குடிச்சிக்கலாமா, முடியலன்ற பட்சத்துல நீங்க பால் ஏதாச்சும் எடுத்துக்கலாம். ஆனா தர்ப்பணம் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நீங்க வெறும் வயிற்றோடு இருப்பது ரொம்பவே நல்லது. மதியம் கண்டிப்பா நம்ம படையலோட நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்வோம் இல்லையா, அதுக்கு அப்புறமா நம்முடைய உணவை நாம எடுத்துக்கலாம். அன்று சமைக்கிறப்போ பூண்டு வெங்காயம் சமையல்ல சேர்க்கவே கூடாது. வாழைக்காய், பாகற்காய், அகத்திக்கீரை இந்த மாதிரியான காய்கறிகளை கொண்டு கீரையை கொண்டு சமைக்கிறது ரொம்பவே நல்லது. முன்னோர்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். சமைச்ச சாப்பாட்டை முதல்ல வீட்டு தெய்வத்துக்கும் அப்புறம் காகத்துக்கும் வச்ச பிறகுதான் நாம சாப்பிடணும். வீட்டில் எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னா, அப்பா இல்லாத ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்துல ஆறு குளம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு போய் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். வீட்டில் முன்னோர்கள் படம் இருந்தால் அதை சுத்தம் செஞ்சு அவங்களுக்கு பிடித்த பூக்களை வைங்க. படத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. மதியம் சமைத்த உணவை ஒரு வாழை இலையில போட்டு முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி வச்சு அவங்கள மனசார வணங்குங்க. அமாவாசை அன்னைக்கு தெற்கு திசை பார்த்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது விசேஷம். ஏன்னா முன்னோர்கள் தெற்கு திசையில இருந்து வர்றதா நமக்கு ஒரு ஐதீகம் உண்டு. அமாவாசை அன்று சிவன் கோவில் அல்லது பெருமாள் கோவிலுக்கு நீங்க போயிட்டு எள் அல்லது நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் பாக்கெட் வாங்கி கோவிலுக்கு நீங்க கொடுக்கலாம். அன்னதானம் நடக்குது அங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு அரிசியோ இல்லை பருப்போ அந்த அன்னதானத்துக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். பசித்தவனுக்கு உணவு கொடுப்பதே அமாவாசையின் சிறந்த வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சா நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடிஞ்சா அன்னைக்கு நீங்க வாங்கி கொடுங்க. அது நம்மளுடைய முன்னோர்களை திருப்திப்படுத்தும். கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களை திருப்திப்படுத்தினா மட்டும்தான் நம்முடைய குலம் செழிக்கும்.
கோவிலில் இருக்கிற நவக்கிரக சன்னதி இருக்கு இல்லையா, அல்லது பைரவர் சன்னதி கண்டிப்பாக இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. பூஜை அறையில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய அப்பாவோ இல்லை அம்மாவோ தாத்தா பாட்டி இப்படி இறந்து போன உங்களுடைய முன்னோர்களை மனசில் நினச்சிக்கோங்க. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுடைய ஆசி எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு அவங்க கிட்ட மனசு விட்டு பேசணும். அப்படி பேசும் பொழுது அந்த முன்னோர்கள் நீங்க நினைக்கக்கூடிய பித்ருதோஷம், குடும்ப தகராறா இருக்கு, திருமண தடை எல்லாமே இருக்கு அப்படின்னா இந்த அமாவாசைக்கு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா கோமாதா வழிபாடு சொல்லலாம். அமாவாசை அன்னைக்கு ஒரு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அகத்திக்கீரை கிடைக்கல அப்படின்னா வாழைப்பழம் கண்டிப்பா எல்லா இடத்துலையும் கிடைக்கும் இல்லையா, அந்த வாழைப்பழத்தை அந்த பசுமாட்டிற்கு வாங்கி கொடுங்க. அப்படி பசுக்கு கொடுத்த பிறகு அதனுடைய கழுத்தை தொட்டு வணங்குங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசியும் பித்ருக்களின் ஆசியும் இதன் மூலமாக நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பச்சரிசி மாவுல கொஞ்சம் வெல்லம் கலந்து என்ன பண்ணுங்க, வீட்டு வாசல்ல இல்லைன்னா பக்கத்துல ஏதாச்சும் மரத்தடி இருந்துச்சுன்னா அந்த மரத்து ஓரத்துல போட்டுருங்க. அந்த வாயில்லா ஜீவன்கள் எறும்புகள் இருக்கு இல்லையா, அதை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் நான் சம்பாதிச்சாலும் எனக்கு அது வீட்டில் இருக்கவே மாட்டேங்குதுமா, நிம்மதியே இல்லை, எங்கேயாச்சும் போயிடலான்னு தோணுது, கடன் தொல்லைகள் இவ்வளோ இருக்கு, என்னுடைய குழந்தைகள் இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறவங்க நம் முன்னோர்களை வழிபாடு, இப்போ மேலே சொன்ன மாதிரியான வழிபாடுகளை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் நம்முடைய வாழ்வில் நடக்கும். நன்றி.